அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு தும்பங்காயை வச்சு தான் ஒரு வெள்ளைக்கறி தேங்காய் அரைச்சி போட்டு சமைக்க போகிறேன். இது வந்து ஸ்ரீலங்காவில் சீசனுக்கு தான் காய்க்கும். இந்த காயை கண்டா விட்டுறாதீங்க. நான் இப்படி சமைக்கிற மாதிரி சமைச்சு பாருங்க. நீங்கள் ஒவ்வொரு சீசனுக்கும் தேடி இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். வாங்க பார்ப்போம் வீடியோக்குள்ளே போய். இந்த தும்பங்காயை எடுத்து நான் உப்பு போட்டு தண்ணியை விட்டு நல்லா மூடுற அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்தால மூற வச்சேன் நான். எங்க சொன்னால் அந்த தும்பங்காயில நிறைய தூசிகள் இதுகள் இருக்கும், கிருமி எல்லாம் சிலவுல இருக்கும். ஏன்னா நம்ம நிலத்துல விழுந்தும் எடுப்பாங்க. அதனால நான் கொஞ்சம் உப்பு போட்டு எடுத்திருக்கிறேன். உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் நான் கழுவி எடுத்துட்டு கட் பண்ணி திரும்பவும் கழுவணும். இப்போ பாருங்க, நான் கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்துட்டு இப்போ கட் பண்ணி எடுக்கணும். நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து நாலாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த காய் வந்து நம்மளோட நாட்டில் சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். கண்டா விட்டுறாதீங்க. இதே முறையில் செய்து பாருங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதை பாருங்க, எடுத்துட்டு தும்பங்காய் எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் மூளை கட் பண்ணி விடுங்க. பிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே கட் பண்ணிட்டு போடுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சரியான பிஞ்சு. சீட்ஸ் இருக்கு. சீட்ஸ் முத்துனா பாவக்காய் சீட்ஸ் மாதிரி இருக்கும் முத்துனது. இதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் சரியான பிஞ்சு. நீங்கள் அப்படியே நீங்கள் கட் பண்ணிட்டு, நாலாக கட் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். இல்லை நீங்கள் அப்படி நீளமாக கட் பண்ணிட்டு போடுறதாலும் போடலாம். நான் வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, இதை கட் பண்ணி எடுத்து இதுல முத்து போச்சு கொஞ்சம். அப்போ நாம அந்த சீட்ஸ் எடுத்து விடணும். இல்லாட்டி நமக்கு கடிச்சு சாப்பிடக்குள்ள முத்தலோட சீட்ஸோட போட்டோம்னு சொன்னா கடிச்சு சாப்பிட ஒரு மாதிரியா இருக்கும். அதனால அதை நீங்க ஒரு கத்தியால வச்சு எடுத்து விடுங்க. பாருங்க, நான் எடுத்த மாதிரி எடுத்து விடுங்க. பாருங்க, இவ்வளவு முத்துனது. இதுல ஒன்றுதான் எனக்கு முத்துன இருந்து. நீங்க எடுக்கக்குள்ள பார்த்துடுங்க. பிஞ்சா எடுத்தா தான் அந்த கறிக்கு டேஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும் கறி. இந்த பாவக்காய் சீட்ஸ் மாதிரியே இருக்கும். நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா திரும்பவும் கழுவுனேன். நான் கழுவிட்டு எடுத்திருக்கிறேன். இந்த இறால் போட்டு சமைக்கிறதால அந்த கறி அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். எங்களோட அப்பா எங்களோட மாமிமார் இப்படி தான் செய்வாங்க. இந்த தும்பங்காயை கண்டா விடவே மாட்டாங்க. தும்பங்காயை இறாலையும் சேர்த்து வாங்கி வந்துடுவாங்க. இந்த இறாலை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இப்படியே முழுசாக போடுறது இல்லை, சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். சின்ன சின்ன இறால் வாங்கினீங்கன்னு சொன்னால் அதை முழுசாக போடலாம். இது பெரிய இறால்னுடைய நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கட் பண்ணி போட்டுட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, ரம்பை இவ்வளவையும் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். தான் போடணும்ப்பா, நல்லா இருக்கும். இதுக்கு இது ஈஸியாகவும் கூட செஞ்சிடலாம், குயிக்காகவும் செஞ்சிடலாம், பெரிய வேலையே இல்லை. கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு ஒரு 5 நிமிஷம் அவிய விடுங்க. இது குயிக்காக அவிஞ்சிடும். நீங்கள் ஒரு 5 நிமிஷம் விட்டாலே போதும், எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துடும்.
இது அவிஞ்சிருந்த நேரத்தில் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் பூவும் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு ஒரு கொஞ்சம் போடுங்க. ஏன்னா கறிக்கு ஆல்ரெடி மஞ்சள் போட்டிருக்கிறோம். போட்டு கொஞ்சம் நல்லா மைய அடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க பேஸ்ட்டாக. இப்போ வந்து மூடி ஒரு 5 நிமிஷம் அவிச்சிட்டேன். அவிஞ்சு பாருங்க, எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒருக்கா. இப்போ பார்த்துக்கிட்டாலும் தெரியும், ஒரு முக்கால்வாசி பருவத்துக்கு நமக்கு அவிஞ்சிட்டுது. ஒரு கத்தி எடுத்து குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் அவிஞ்சிட்டா இல்லையான்றத. பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி பருவம் நல்லா அவிஞ்சிட்டுது. மிச்சம் வந்து நம்ம தேங்காய் போட்டு திரும்ப மூடி வைக்கக்குள்ள திரும்ப அவிஞ்சிடும். இந்த நேரம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கொள்ளுங்க. இந்த கறியை எப்படி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் மறக்கவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்களோட வீட்டில் பரம்பரையாக இந்த இப்படித்தான் நாங்கள் சமைக்கிறது. தும்பங்காய் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வாங்கி சமைக்கிறது. அப்பா மாமிமாரெல்லாம் கண்டா விடவே மாட்டாங்க. ரெண்டாவது நமக்கு சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும், மழை காலத்துல தான் கிடைக்கும், இந்த நேரத்துலாம் கிடைக்கும். விடாம நீங்க வாங்கி சாப்பிடுங்க. இதுல நிறைய சத்துக்களும் இருக்குது. டயபெட்டிக் ஆக்களுக்கெல்லாம் நல்லம். டயபெட்டிக் ஆக்கள் கண்டா விடாதீங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்க. குழம்பும் சமைக்கலாம், ஆனா குழம்பை விட இந்த கறி தான் டேஸ்ட். இப்போ தேங்காய் அரைச்சி போட்டு ஒரு 5 நிமிஷம் திரும்ப கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுங்க. நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையா பிச்சு போட்டுங்க, நல்லா வாசமா இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு கொஞ்சம் தேசி புளி விடுங்க. டேஸ்ட்டுக்கு கணக்க விடாதீங்க. ஒரு கொஞ்சம் புளியை பார்த்து விட்டுக்கொள்ளுங்க. ஒரு கொஞ்சம் தான் எடுத்து நான் விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வெள்ளை சோறோட வச்சு சாப்பிட்றதுக்கு வேறு கறி ஒன்றுமே தேவையில்லை. நான் அன்றைக்கு வீட்டில் சூர மீன் குழம்பு வச்சேன்னா அந்த மீனோட சேர்த்து சாப்பிடலாம். இருந்தாலும் வேறு கறி தேவையில்லை, இந்த கறி ஒன்றே போதும். நீங்கள் கட்டாயம் சமைச்சு இதே மெத்தடில் சமைச்சு பாருங்க, விட மாட்டீங்க. பார்த்துட்டு எனக்கு எப்படிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பாருங்க, இந்த கறி வந்து நமக்கு மண் சட்டில தண்ணியா இருக்கக்குள்ளேயே நீங்க தண்ணியா வேணுமெண்டா இறக்கி கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா அந்த மண் சட்டி இழுத்து எடுத்து இல்லாட்டி டிஷ்ஷில் அள்ளி வச்சு கொள்ளுங்க. கொதிச்சு இறக்குன உடனே நான் மண் சட்டில அப்படியே வச்ச வடிவம் எனக்கு தண்ணியெல்லாம் இழுத்து எடுத்துட்டுது. நல்ல வெள்ளை சோறும் போட்டு சுட சுட அந்த கறியோட சாப்பிடக்குள்ள அப்படி ஒரு டேஸ்டா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.